கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. மத்தேயு எழுதின சுவிசேஷம் பதினாறாவது அதிகாரம் அதனுடைய இருபத்தி நான்காவது வார்த்தையில நாம் இப்படி வாசிக்கிறோம். அப்பொழுது இயேசு தம்முடைய சீஷர்களை நோக்கி, ஒருவன் என்னை பின்பற்ற விரும்பினால் அவன் தன்னை தான் வெறுத்து தன் சிலுவை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்ற கடவன் என்று சொல்லுகிறார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இங்கே இயேசு கிறிஸ்து பரலோக ராஜ்யத்தை குறித்து சொல்லும் பொழுதெல்லாம் அவர் உபமைகளால் பேசி கொண்டிருந்தார். ஆனால் தான் ஆண்டவருடைய ராஜ்யத்தில் போகணும், தன்னுடைய மரண சமயம் அடுத்து வருகிறது அப்படின்னு அறிஞ்சு தன்னுடைய சீடர்களோடு பேச தொடங்கினார். அப்படி பேசும்போது அவர் சொல்லுகிறார், நான் மூப்பராலும் வேத பாரகராலும் பாடுபட வேண்டி வரும், சிலுவையில் அறையப்பட வேண்டி வரும், அதே மாதிரி என்னை நான் மரித்து மரித்து ஆனாலும் மூன்றாம் நாளில் நான் உயிரோட எழும்புவேன் அப்படின்னு எல்லாம் சொல்லி கொண்டிருந்தார். சொல்லி கொண்டிருந்தப்போ பேதுருக்கு இயேசுவோடு ஒரு அடங்காத அன்புண்டு. அதனால் அவர் என்ன நம்ம இயேசுவை தனியாட கூட்டி கொண்டு போயிட்டு சாசி தொடங்கணும். அப்படி ஒன்று ஆண்டவரே உமக்கு அப்படி ஒன்று சம்பவிக்கக்கூடாது, அப்படி ஒன்று வரக்கூடாது, நான் அதுக்கு அனுமதிக்க மாட்டேன், அப்படி இப்படின்னு எல்லாம் சொல்ல தொடங்கினேன். இதெல்லாம் சொன்னபோது கர்த் இயேசு என்னை திரும்பி பார்த்து சொன்னார், அப்பாலே போ சாத்தானே என்று சொன்னார். அப்பாலே போ சாத்தான், என்னுடைய கர்த்த பிதாவு இப்போ பரலோக பிதாவின் சித்தத்திற்கு எதிராய் நிற்கிற ஒன்றும் தேவனுடைய சித்தமானது ஒன்றும் இல்லை, அது பிசாசினாலே வருகிறது. அதனால் அவனில் அப்பொழுது இருந்த அந்த பிசாசை அவர் அவர் என்னை கடிந்து கொண்டார். கடிந்து கொண்டுட்டு சீடர்களை பார்த்து அவர் சொன்ன ஒரு வார்த்தை என்ன சொன்ன, ஒருவன் என்னை பின்பற்றி வர நினைத்தால் தன்னை தானே வெறுத்து தன்னுடைய சிலுவை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்றி வர கடவன் என்று சொல்லி, சிலுவை என்று சொல்லும்போது தன்னை பின்பற்றி வருகிறவனுக்கு ரொம்ப சொத்துகள் உண்டு வரும், இல்லைன்னா ரொம்ப ஐஸ்வர்யம் வரும் அப்படின்னு அவர் சொல்லவில்லை. கஷ்டப்பாடுகள் வரும் என்று தான் சொன்னார். ஆனால் அந்த கஷ்டம் இன்றைக்கு பலருடைய வாழ்க்கையிலையும் வருகிற சில சில கஷ்டப்பாடுகள் கொண்டு நான் இயேசுவை தேவாலயத்தில் காணிக்கப்படுகிறேன், இயேசுவை ஆராதிக்கிறேன், உத்தமமாயிருந்தேன், அப்படியானால் எனக்கு ஏன் இந்த கஷ்டம் வந்தது என்று சொல்லி தேவனை தள்ளி சொல்லி தள்ளிவிட்டு தன்னுடைய பாதைகளை பார்த்து போய்கொண்டிருக்கிற சிலரை எனக்கு தெரியும். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, இந்த நாட்களிலே நாம் அறிய வேண்டிய ஒரு காரியம், நம்முடைய அப்ரஹாம் பிதா வந்துட்டு இருபது ஐந்து வருடம் காத்திருந்து ஒரு பிள்ளை கிடைத்தது. ஆண்டவர் இருபத்து பிள்ளை கொடுக்கலாம் என்று சொல்லி இருபத்தைந்து வருடம் அவர் காத்திருக்கிறார். ஆனால் ஒரு நாள் இந்த பிள்ளை பிறந்து ஆண்டு ஒரு ஒரு பருவமான பொழுது அந்த பிள்ளை எனக்காக கொண்டு வந்து பலியிடு என்று இயேசு கர்த்தர் கேட்டுக்கொண்டார். ஆனால் அதை கேட்டுக்கொண்டு அப் அப்ரஹாம் முறுமுறுத்து பெருபெருத்திருக்கவில்லை. எனக்கு வயது காலத்தில் தந்துட்டு நீர் மீண்டும் அதுக்கு ஜீவனை கேட்கிறியே அப்படின்னு அவர் சொல்லவில்லை. ஆனால் அவர் மன முழு மனதோட போய் பலி செலுத்த போனார். அந்த இடத்துல அற்புதத்தை கண்டார். அதே மாதிரி தான் யோபுவின் வாழ்க்கையை பார்க்கும் பொழுது அவர் உத்தமனாய் இருந்தார், அவர் நீதிமானாய் இருந்தார், அந்த தேவனை சாட்சி கொடுத்தார். ஆனாலும் அவருடைய வாழ்க்கையில பத்து பிள்ளைகளும் ஒரு நாள்னால ஒரு நாள் கொண்டு இறந்து போனார்கள். தன்னுடைய வஸ்து வகைகள் கோடிக்கணக்கில் சொத்தெல்லாம் ஒரு நாள் கொண்டு க கைமிட்டு போனது. அதே மாதிரி தன்னுடைய உடம்பு உச்சந்தலை முதல் உள்ளங்கால் வரை பொடி கொடிய பருக்களால் வாதிக்கப்பட்டு கொடிய வியாதியால் அவர் அவஸ்தைப்பட்டார். ஆனால் தன்னுடைய சொந்த மனைவி கூட சொன்னார், நீ இன்னும் உம்முடைய உத்தமத்திலே கர்த்தரை நம்பி இருக்காமல் அவர்களை அவரை தள்ளி சொல்லி நீ உன் வாழ் ஜீவனை முடித்து கொள்ளும் அப்படின்னு வர சொன்னார். ஆனால் இந்த நிந்தைகள் எல்லாம் கேட்ட பொழுது அவர் சொன்ன ஒரு காரியம், கர்த்தரிடத்திலிருந்து நன்மை பெற்ற நங் நாம் தீமையும் பெறக்கூடாது அப்படின்னு கேட்டார். என்னுடைய மாம்சம் முதலாய் அழுகி இப்படி நாறி அழுகி போனாலும் நான் அந்நிய கண்களல்ல, என் சொந்த கண்களால் என் இரட்சகரை நான் காண்பேன் என்று. பிரியமான தேவனுடைய பிள்ளைகளை, வாழ்க்கையில் வருகிற எதிர்பாராத வருகிற கஷ்டங்கள், வேதனைகள், கண்ணீர்கள், அந்த இழப்புகள் எல்லாம் உங்களை தேவனுடைய சன்னிதானத்திலிருந்து மாற்றி விடுவதற்கல்ல. இயேசு என்ன சொன்னார்னு சொன்னால், ஒருவன் என்னை பின்பற்றி வர நினைத்தால் தன்னை தானே வெறுத்து தன்னுடைய சிலுவை எடுத்துக்கொண்டு பின்பற்றி வர கடவன் என்று, தன்னைத்தான் வெறுத்து என்று சொன்னால் தன்னுடைய இருதயத்தில் உள்ள ஆசை ஆசை இச்சைகள் என்று சொன்ன பெரியவனாகணும், நல்லா இருக்கணும், நல்ல வசதியோடு இருக்கணும், சுகத்தோடு இருக்கணும், அப்படியுள்ள ஆசைகள் எல்லாருக்கும் உண்டு. ஆனால் அந்த ஆசைக்கு மேலாக ஒரு கஷ்டங்கள் வரும் பொழுது அந்த கஷ்டத்தை சுமந்து கொண்டு ஆண்டவருடைய பாதத்திலே பாதடியை பின்பற்றி முன்னோட்டு போக வேண்டும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, பல நேரங்களில் நமக்கு வருகிற கஷ்டப்பாடுகள் நம்மை சோர்வடைய வக் வைக்கிறதுண்டு, கண்ணீர் வீழ்த்த வைக்கிறதுண்டு. ஆனால் நான் என் நானும் என்னுடைய சில நேரங்களில் நான் சோர்ந்து போகிறதுண்டு. அந்த நேரங்களில் நான் பைபிளை எடுத்து நெஞ்சோடு அமர்த்தி பிடிச்ச, ஆண்டவரே இந்த உலகத்தில் ஆண்டவரே அப்போ எனக்கு நீர் இல்லாமல் யாரும் இல்லை, ஆனால் ஆண்டவரே இதையெல்லாம் தாண்டி போக வேண்டிய, அதெல்லாம் சகிக்க வேண்டிய கிருபையை தாரும் என்று நான் ஆண்டவரிடத்து கேட்கிறதுண்டு. அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, உங்கள் உங்களால் தாங்க முடியாத கஷ்டம் சோதனை வரும் பொழுது பைபிளை அப்படியே எடுத்து மர்போடு அணைத்து கொண்டு ஆண்டவரோடு கேளுங்க. ஆண்டவரே, ஒருவன் உம்மை பின்பற்றி வரணும்னு நினைச்சா தன்னைத்தானே வெறுத்து தன்னுடைய கஷ்டங்கள், தன்னுடைய பாடுகள், வேதனைகளை அப்படி தானே தன்னுடைய குருசுகளை சுமந்து கொண்டு உம்முடைய பின்னே வர வேண்டும் என்று சொன்னீர். ஆண்டவரே, அப்படி வர வேண்டிய ஒரு கிருபை எனக்கு தாங்கப்பா. இந்த கஷ்டப்பாடில் அல்ல, இந்த கண்ணீரில், இந்த வேதனையில் நான் ஒருபோதும் அழிந்து போகக்கூடாது என்று ஒரு தேவனுடைய பிள்ளை தேவனை பார்த்து ஜெபம் பண்ணினால் அடுத்த நேரத்திலே எழும்பி போக வேண்டிய ஆரோக்கியத்தையும் மன தைரியத்தையும் கர்த்தர் தருவார். அப்படி உங்களுக்கு ஒவ்வொருவருக்கும் அந்த கிருபை கிடைக்க வேண்டி ஜெபிக்கிறேன். ஜெபிப்போம். எங்களை மிகவும் அன்பாக நேசித்து வழி நடத்துகிற எங்கள் நல்ல தகப்பனே, ஆண்டவர், இந்த வசனம் கேட்டுக்கொண்டிருந்த ஒவ்வொரு பேரையும் உமது கரங்கள் தருகிறேன். ஆண்டவரே, இந்த உலக பாடுகள், நிந்தைகள், நெருக்கங்கள், வேதனைகள் ஆண்டவரே சிலுவைகளாய் வந்து நிற்கும் போது ஆண்டவரே அதை ஒன்றும் ஆண்டவரை புறம்பே தள்ளாமல் அதெல்லாம் அனுபவித்து கொண்டு ஆண்டவர் உம்முடைய ராஜ்யத்தில் வரும் வரையிலும் ஆண்டவரே இவர்கள் ஆண்டவரே வந்து சேரும்படியாக எமது வலது கரத்தை பிடித்து வழி நடத்துங்க. ஆண்டவர், இவர்கள் வழியில் விழுந்து போகக்கூடாது அப்பா, தளர்ந்து போகக்கூடாது. இவருடைய கஷ்டப்பாடுகளில் ஆண்டவர் இவர்கள் ஆண்டவரேப்பா ஆண்டவரேப்பா ஒரு ஆண்டவர் தளர்ந்து விழுந்து போனால் ஆண்டவரே பரலோகத்தில் வந்து சேர முடியாதே. ஆண்டவர் உறப்பும் தைரியம் உள்ளவர்களாய் முன்னேறி உம்முடைய ராஜ்யத்தில் வந்து சேரும் வரையில் உமது கரம் பிடித்து எங்களை வழி நடத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கும் போது ஜெபத்தை கேட்டு பதில் தாரும் ஜீவனுள்ள தகப்பனே, ஆமேன்.